அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை ஆண்டவர்களில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் ஆட்சி பொறுப்பை ஏற்ற அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பின்னால் ஆட்சி பொறுப்பை ஏற்றவராக ஏந்தியவராக இருக்கிறார். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பல சிறப்பம்சங்களை கொண்டவராக இருந்து கொண்டிருக்கிறார். ஒன்றன் பின் ஒன்றாக நாங்கள் பார்ப்போம். அவர்கள் பிறந்தது ஹிஜ்ரத்துக்கு முன்னதாக ஐம்பத்து மூன்று, ஹிஜ்ரத்துக்கு முன்னதாக நாற்பத்தி ஏழு வருடங்களுக்கு முன் அவர்கள் பிறந்தார்கள். உஸ்மான் இப்னு அஃபான் இப்னு அபில் ஆஸ் இப்னு உமையா இப்னு அப்தி ஷம்ஸ் என்று அவருடைய இந்த வம்சம் பெயர்களை குறிப்பிடலாம். அதில் அப்து ஷம்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முப்பாட்டனார்களில் ஒருவராக இருந்து கொண்டிருக்கிறார். எனவே அந்த அடிப்படையில் இறை தூதருடைய வம்சத்தில் வந்து இணையக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது இவருடைய வம்சம். இஸ்லாத்தை முதல் முதலில் ஏற்றுக்கொண்டவர்களில் இவருக்கும் ஒரு தனி இடம் இருந்து கொண்டிருக்கிறது. சுவனத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்ட பத்து பேர்களில் ஒருவராகவும் இஸ்லாமிய ஆட்சியாளர்களில் மூன்றாவது ஆட்சியாளராகவும் இருந்தார்கள். துன்னூரைன் என்று அழைக்கப்பட்டார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இரண்டு மகளார்களை ஒருவருக்கு பின் ஒருவராக, ஒருவருடைய மரணத்துக்கு பின்னால் ஒருவரை என்ற அடிப்படையில் திருமணம் முடித்த காரணத்தினால் ருகையா, உம்மு குல்தூம் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களையே திருமணம் முடித்தார்கள் ஒருவரின் பின் ஒருவராக. ருகையா ரலியல்லாஹு அன்ஹா, அதன் பின்னால் உம்மு குல்தூம் ரலியல்லாஹு அன்ஹா என்ற அடிப்படையில். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீன் அதாவது ஹிஜ்ரத்துக்கு முந்தி அடித்து கொண்டவர்களில் ஒருவராகவும் இருக்கிறார்கள். இந்த அளவுக்கு என்று சொன்னால் ஹபஷா என்று சொல்லக்கூடிய இஸ்லாத்தினுடைய முதலாவது அந்த மார்க்கத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கு துறந்து சென்ற அந்த பயணம் ஹபஷாவை நோக்கி இருந்தது. எத்தியோப்பியா பகுதியில் பகுதியை நோக்கி அந்த பயணத்தில் இவர்கள் கலந்து கொண்டார்கள். அதனை தொடர்ந்துதான் மதீனாவை நோக்கிய ஹிஜ்ரத் நிகழ்ந்தது.
அதே நேரத்தில் மதீனாவை நோக்கியும் அவர்கள் ஹிஜ்ரத் செய்தார்கள். மேலும் மிகவும் சிற கண்ணியமான பண்பாடுகளை உடையவராக, கொடை வள்ளலாக அவர்கள் காணப்பட்டார்கள். அதிகமாக வெட்க உணர்வுகளை கொண்டவர்களாகவும் காணப்பட்டார்கள். மக்கள் அவர்களை அதிகமாக நேசிக்கக்கூடியவராகவும் இருந்தார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய பெருவாரியான பல பணத்தை வாரி வழங்கி முஸ்லிம்கள் மிகவும் பொருளாதார ரீதியாக வீழ்ந்திருந்த அந்த காலகட்டத்தில் கூட இஸ்லாத்தினுடைய பரவலாக்கத்துக்காக மேலும் பாதுகாப்பு விடயங்களை கருத்தில் கொண்டு செய்யப்பட்ட தபூக் யுத்தத்தின் பொழுது பெருவாரியான சொத்துக்களை வாரி இறைத்தார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அந்த நேரத்தில் செய்த அந்த பேருதவியை கருத்தில் கொண்டு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறினார்கள், மா தர்ரா உஸ்மான மா அமில பஅதல் யௌமி. உஸ்மான் இன்றைய தினம் செய்த இந்த நற்கர்மத்தை தொடர்ந்து அவருக்கு எதுவுமே தீங்கிழைக்காது. இந்த ஹதீஸ் அஹ்மத் கிரந்தத்தில் மேலும் திர்மிதி கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் கூறினார்கள், முஸ்லிம்களுக்காக வேண்டி ஒரு கிணற்றை கொள்வனவு செய்து விலைக்கு வாங்கி அதை வக்குஃப் செய்யக்கூடியவர்கள் யார் என்று. அந்த நேரத்தில் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முன்வந்து அந்த கிணற்றை அதனுடைய இடத்தை வாங்கி முஸ்லிம்களுக்காக வக்குஃப் செய்தார்கள். இன்றளவிலும் அது இருந்து கொண்டிருக்கிறது. இன்றளவிலும் மதீனாவுக்கு போனால் அதனுடைய அந்த அது ஒரு தோட்டத்தை மையப்படுத்தி அந்த கிணறும் இன்றளவில் இருந்து கொண்டிருக்கிறது. அது ஒரு ட்ரஸ்டாக இன்று வளர்ந்து மிகப்பெரிய அளவுக்கு பொதுநல சேவைகளை செய்யக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய வரலாற்று பதிவாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் கூறினார்கள், மையத் மையப்தா பிஅர ரூமத கஃபரல்லாஹு லஹ். பிஅர் ரூமாவை எவர்கள் கொள்வனவு செய்து கொடுப்பார்களோ அவர்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிப்பான் என்று. அந்த நேரத்தில் அவர்கள் கூறியதாக கூறுகிறார்கள், கத் புத்தஅத்து பிஅர ரூமா, நான் அந்த கிணற்றை பிஅர் ரூமாவை நான் வாங்கிவிட்டேன். மேலும் அதை முஸ் வாங்கிவிட்டேன் என்று கூறிய நேரத்தில் இறை தூதர் அவர்கள் கூறினார்கள், ஃபஜ்அல்ஹா சிகாயத்தன் லில் முஸ்லிமீன வ அஜ்ருஹா லக். அதை முஸ்லிம்களுக்கு தண்ணீர் புகட்டக்கூடியதாக நீங்கள் அமைத்து விடுங்கள், அதனுடைய கூலி உங்களுக்கு என்றென்றும் இருக்கும் என்று. இன்றும் அது இருந்து கொண்டிருக்கிறது என்பது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய ஒரு செய்தியாக இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பிட்ட இந்த ஹதீஸ் நசாய் கிரந்தத்தில் மூவாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஆறாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹது மலைக்கு தன்னுடைய தோழர்களோடு ஏறுகிறார்கள். அந்த நேரத்தில் உஹது மலை சற்று நடுங்க ஆரம்பிக்கிறது. அப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தன்னுடைய காலால் அடித்து சொன்னார்கள், உஸ்புத், உஹதே, நீ உறுதியாக நின்று கொள், ஏனென்றால் உன் மீது இருப்பவர்களில் இருப்பவர்களெல்லாம் அல்லாஹ்வின் தூதர், மேலும் சித்தீக், ஒரு சித்தீக், இரண்டு ஷஹீதுகள். உன் மீது இருப்பதெல்லாம் ஒரு இறை தூதரும் ஒரு சித்தீக்கும். சித்தீக் என்பதனூடாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு நாடி இருக்கிறார்கள். இரண்டு ஷஹீதுகளும் என்று சொல்லி அல்லாஹ்வின் பாதையில் கொலை செய்யப்படக்கூடியவர்கள் என்பதினூடாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நாடியதாக அங்கே எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அந்த அடிப்படையில் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்த அரும்பெரும் பணிகளில் ஒன்றாக குர்ஆனை ஒன்று திரட்டி அந்த மகத்தான பணி அவர்கள் செய்தார். குர்ஆன் நூலுருப்படுத்தப்பட்டு அங்காங்கே பல கிராஆக்களில், பல ஓது முறைகளில் ஏழு அடிப்படையான கிராத்துகள் இருந்து கொண்டிருக்கின்றன. இந்த அடிப்படையில் ஓதிக்கொண்டிரு ஓதி ஓதப்பட்டு கொண்டிருந்த நேரத்தில் மனிதர்கள், மக்கள் சில சந்தர்ப்பங்களில் பிழையாகவும் ஓத ஆரம்பித்தார்கள். இவைகளையெல்லாம் ஒரே நேர்த்தியான முறைக்கு கொண்டு வந்து அதை பிரகடனப்படுத்திய அந்த அரும்பெரும் பணியை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்தார்கள். மஸ்ஜிதுன் நபவியை விஸ்தீரணம் செய்யக்கூடிய அந்த பணியை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து சமீபத்திய காலம் வரையில் அதனுடைய விஸ்தீரணம் செய்யக்கூடிய பணி நடைபெற்றிருக்கிறது. கட்டம் கட்டமாக தேவைக்கேற்ப விஸ்தீரணம் செய்து இன்று மிகப்பெரிய ஒரு பகுதியை மதீனத்து பள்ளி உள்ளடக்கி இருக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். முதலாவதாக முஸ்லிம்களுக்கு ஒரு கடற்படையை கடற்படையை உருவாக்கிய பெருமை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அர்மேனியா, கொப்ருஸ், ஹராசான், குர்மான், சிஜிஸ்தான், மேலும் ஆப்பிரிக்காவில் ஒரு பகுதி என்று சொல்லக்கூடிய பல பகுதிகளை இஸ்லாத்தினுடைய பரவலாக்கத்துக்கு இவர்கள் காரணமாக இருந்திருக்கிறார்கள். இவருடைய ஆட்சி காலத்தில் இரண்டாவது பகுதியில் ஃபித்னா வெடிக்க ஆரம்பித்து சில அத்துமீறி செயற்படக்கூடியவர்களுடைய அந்த செயற்பாட்டின் காரணமாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நோன்பாளியாக இருந்த நேரத்தில் குர்ஆனை தன்னுடைய கையில் சுமந்தவர் சுமந்த நிலைமையில் அவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள், ஷஹீதாக்கப்பட்டார்கள். அவர்களுடைய ஜனாசா அவர்கள் பக்கி அல் கர்கத் இதில் அடக்கம் செய்யப்பட்டது. அவர்களுடைய அந்த ஜனாசா அடக்கம் செய்யப்பட்டது ஹிஜ்ரி முப்பத்தி ஐந்தாவது வருடத்தில். எனவே இது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பற்றிய ஒரு சிறு குறிப்பு பதிவு. இதனைத் தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பார்க்க இருப்பது அலி இப்னு அபி தாலிப், அலி இப்னு அபி தாலிபின் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வாழ்க்கை குறிப்பு சம்பந்தமாக.